Kovai என்றழைக்கப்படும் கோயம்புத்தூர் என்றாலே பல சிறப்புகள் நம் கண் முன்னே வந்து நிற்கும். அதிலும் இங்கு அமைந்துள்ள கோவில்களை நினைக்கும் பொழுது அதன் அமைப்பும் வரலாறும் நம்மை பிரமிக்க வைக்கும். ஆன்மீகமும் அறிவியலும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். அந்த வகையில் கோவை நகரில் பழமை வாய்ந்த முக்கிய கோவில்களில் ஒன்றுதான் அருள்மிகு கோனியம்மன் திருக்கோவில். காக்கும் தெய்வமாக மக்களால் கொண்டாடப்படும் கோனியம்மன் எப்படி கோவைக்கு வந்தார்? இந்த அம்மனை மக்கள் ஏன் அப்படி கொண்டாடி மகிழ்கின்றனர் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 600 ஆண்டுகளுக்கு முன்பு இருளர்களால் கட்டப்பட்டு பின்னர் மைசூர் மன்னர்களில் ஒருவரால் மகிஷாசுர மர்த்தினி அமைப்பில் சீரமைக்கப்பட்ட ஒரு கோவில்தான் கோயம்புத்தூரின் மைய பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கோனியம்மன் திருக்கோவில். நொய்யலாற்றின் வடகரையில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலை மையமாக கொண்டுதான் கோயம்புத்தூர் நகரம் அமைக்கப்பட்டுள்ளது. இத்திருக்கோவிலின் சிறப்புகளை இப்பொழுது பார்க்கலாம். இத்திருக்கோவிலில் வடக்கு நோக்கி அருள் பாலிக்கும் அம்பிகையின் 8 கரங்களில் சூலம், உடுக்கை, வாள், கிளி, அக்னி, சங்கு, சக்கரம் மற்றும் மணியை ஏந்தி காட்சி தருகிறார். திருக்கரங்களில் கிளியும் மணியும் ஏந்தியிருப்பது வேறு எங்கும் காண கிடைக்காத சிறப்பாகும். சிவபெருமானை போன்று கோணியம்மனின் வலது செவியில் குழையும் இடது செவியில் தோடும் அணிந்திருப்பது அபூர்வமான அமைப்பு. சிவமும் சக்தியும் வேறல்ல என உணர்த்தும் சிவ அம்பிகை தோற்றம் வேறு எங்கும் காண கிடைக்காத அற்புதம் இது. எனவே கோணியம்மனே சிவ அம்சமாகவும் விளங்குவதால் சிவனையும் இந்த அம்பிகையிடமே வணங்கலாம். கோணியம்மனின் சந்நிதிக்கெதிரே அம்பாளின் வாகனமான சிம்ம வாகனம் கம்பீரமாக அமைக்கப்பட்டுள்ளது. முன் மண்டபத்தில் முப்பெரும் தேவியரான சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்க்கை ஆகிய தேவியர் உள்ளனர். வேறு எந்த அம்மன் கோவிலிலும் இல்லாத சிறப்பாய் ஆடி மாதம் முழுவதும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறும் ஒரே திருத்தலம் இந்த கோணியம்மன் திருத்தலம்தான். இங்கே தல விருட்சமாக அரசமரம், நாகலிங்க பூமரம், வேப்பமரம், வில்வமரம் போன்ற தேவ மரங்கள் உள்ளன. அரச மரத்தின் கீழ் 5 திருமுகங்களும் 10 திருக்கரங்களும் கொண்ட பஞ்சமுக விநாயகர் காட்சியளிக்கிறார். மிக சில திருத்தலங்களில் மட்டுமே இவ்வாறு அமையப்பெற்றிருக்கும். இங்கு அமைக்கப்பட்டுள்ள நவகிரக சந்நிதியில் நவகிரகங்கள் தத்தம் மனைவியருடன் தம்பதி சமேதராய் அருள் பாலிக்கின்றனர். இது போன்ற அமைப்பு மிக மிக அரிதாகவே காணப்படும். இங்குள்ள சூரியனார் 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் காட்சியளிக்கிறார். நவகிரக தோஷங்களை நிவர்த்தி செய்ய இங்கு வேண்டிக் கொள்வதால் தோஷ நிவர்த்தி ஏற்படும் என்பது ஐதீகம்.
இங்கு அமைக்கப்பட்டுள்ள பிரதான ராஜகோபுரம் விண்ணை தொடும் வகையில் அமைந்துள்ளது. ஆதி கோணியம்மனுக்காக தனி சந்நிதியும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதன் அருகில் மாசாணியம்மன், சப்த கன்னியர் மற்றும் காவல் தெய்வங்களும் உள்ளன. மேலும் சாந்த விநாயகர், மாகாளியம்மன், வள்ளி தெய்வயானை உடனமர் சுப்பிரமணியர் ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. இந்த பகுதியில் வாழும் மக்கள் தாங்கள் செய்யும் அனைத்து சுபகாரியங்களையும் கோணியம்மனின் உத்தரவு பெற்ற பின்பே தொடங்குகின்றனர். இத்திருக்கோவிலில் மாசி திருவிழா மிக மிக விசேஷமானது. 14 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் போது அக்னி வடிவ சிவன் அம்பிகையை திருமணம் செய்து கொள்வதாக ஐதீகம். கோவில் எதிரே யாக குண்டம் வளர்த்து அக்னியை சிவனாக பாவித்து பூஜை செய்வர். பின்னர் பூஜையில் வைக்கப்பட்ட தீர்த்த கலசத்தின் மேலே வைத்த திருமாங்கல்யத்தை அம்பிகைக்கு அணிவிப்பர். இந்த தெய்வீக திருமணத்திற்கு மறுநாள் பிரசித்தி பெற்ற தேர் திருவிழா நடைபெறும். கோணியம்மன் தேர் என்றாலே கோயம்புத்தூரே களை கட்டும். திருத்தேரில் உலா வந்து அருள் பாலிக்கும் கோணியம்மனை தரிசனம் செய்ய மக்கள் கூட்டம் காத்திருக்கும். மக்கள் வெள்ளத்தில் அழகாய் நீந்தி வருவாள் நம் அன்னை கோணியம்மன். இந்த புகழ்பெற்ற கோணியம்மன் தேர் திருவிழாவானது இந்த 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமையன்று வருகிறது. காவல் தெய்வமான கோணியம்மனை வழிபடுவதால் திருமண தடை நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், தொழில் விருத்தி அடையும், நோய்கள் நீங்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த அம்பிகையை பற்றி அருணகிரிநாதர் கோவை மேவிய கோணியம்மன் என்று பாடியதாக கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்பும் பிரசித்தியும் பெற்ற கோயம்புத்தூர் கோணியம்மன் திருத்தேர் விழாவில் பங்கேற்று கோவையின் காவல் தெய்வம், கோவையின் அரசி கோணியம்மனின் அருளை பெறுவோம். சீரும் சிறப்போடும் வாழ்வோம். நன்றி.